இந்த பண்ணையார் குடும்பத்துக்குள்ள பகைன்னு சொல்லி எதிர்த்தரப்புல சொல்லப்படக்கூடிய நபர்களால அவங்க வந்து அந்த சம்பந்தப்பட்ட, இப்ப நான் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கேன், நான் ஒரு கொலை செஞ்சிருக்கேன் அப்படின்னா என்ன அவங்க வந்து தாக்குனாலோ அல்லது என்ன அவங்க அழிக்க முன் வந்தாலோ இதுல பிரச்சனை இல்லை. அந்த எதிர்த்தரப்பு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஏன் சார்ந்து இருக்கக்கூடிய ஒருத்தனை தொட்டுட்டா அல்லது வெட்டிட்டா கொத்தி விட்டுட்டா அல்லது ஒரு படுகொலையை பண்ணிட்டா அதை ஒரு பெருசா வீரனா எதிர்கொண்டு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சில படுகொலைகள்லாம் நடந்திருக்கு. அப்ப காவல்துறை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு படுகொலையுமே ஒரு கொலையே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் காவல்துறை நினைப்பாங்க. அப்ப இது போன்ற வீர வழிபாடு நிகழ்ச்சிகள்லாம் வரும்போது அங்க பொதுவான போராளி தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், அந்த மாதிரி ஆட்கள்லாம் வரும்போது ஏதோ ஒரு பகையை வச்சு யாரோ ஒருத்தங்க ஒரு அசம்பாவிதம் பண்ணிடக்கூடாது, நிகழ்ந்துடக்கூடாதுங்கிறதுனால ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா காவல்துறை வந்து அந்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க.